ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். ஆ.
இருண்ணா இருண்ணா லைட்டு ம். ம் என்னங்க இருக்கு?
கொஞ்சம் இருங்க, வாங்க அப்படி. ம். ஜி இப்படி வாங்க.
அப்படியே வாங்க.
ஆ.
அம்மா, உங்கள் பேர்லேருந்து சொல்லுங்கம்மா, என்னம்மா பிரச்சனை?
இந்த லோகோ போடுறேண்ணா.
ம்.
கரெக்டாக அந்த வெளிச்சம் உங்களுக்கு மட்டும் எப்படிண்ணே போகுது? எனக்கு அடிக்குதுண்ணே, எப்படிண்ணே உங்க
அவர்கிட்ட யாராவது பேசிக்கோங்க. சார்ட்ட கேட்டு பேசிக்கோங்க. தம்பி நாளைக்கு பள்ளிக்கூடம் போக போயிட்டு
ம்.
அதுக்குள்ள காவல்துறைகிட்ட பேசினா ஒரு வார்த்தை.
ம்.
இருந்துட்டு இருக்காங்க.
ஆ, இப்போ பேசுங்க.
சரி, காலைல சார்ட்ட சொல்லியிருக்கேன், நடவடிக்கை எடுக்கட்டும். காவல்துறை நல்லபடியாக நடவடிக்கை எடுக்கட்டும். இது நல்லபடியாக சுமூகமாக முடிச்சு கொடுத்தா போதும், சந்தோஷம். ஏன் சரி.
ம். போகணும்.
சார், என்னோடய பேர் பூங்குடிங்க சார். எங்கள் வீட்டுக்காரர் பேர் செல்வராஜ். இந்த வீ தாந்தோன்ற மலையில் காலேஜில் சத்தியமூர்த்தி நகர் ஆறாவது கிராஸில் சிவகாமி காளிதாசங்கிற வீட்டில் நான் குடியிருக்கேங்க சார். எட்டு மாதமாக இவன் எட்டு மாதமாக கரெக்டாக வாடகை கட்டிட்டு கரண்ட் பில் கட்டிட்டு தாங்க சார் இருக்கேன். இந்த மாதம் எக்ஸ்ட்ரா கரண்ட் பில் வந்தனால கேட்டதுனால இன்னொரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இருக்கவே வந்து அஞ்சாந்தேதி வந்து பீஸ் கட்டியை பிடுங்கிட்டு போயிட்டாங்க. எல்லாத்துக்கிட்டையும் நான் வாடகை கட்டலைன்னு சொல்லி தகாத முறையாக என்னை தப்பாக பேசியிருக்காங்க. ஒரு லட்ச ரூபா வாடகை அட்வான்ஸ் கொடுத்துருக்கேங்க சார் நான். சரி, நான் அட்வான்ஸை கழிஞ்சதுக்கப்புறம் நான் இந்த ரெண்டு மாதம் அட்வான்ஸை கழிச்சுக்கோங்க, நான் தை மாதம் காலி பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் வந்து பீஸ் கட்டியை பிடுங்கிட்டு நீ உடனே காலி பண்ணியே ஆகணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க. என் பையன் பதினொன்றாவது படிக்கிறாங்க சார். இப்போ வந்து மூணு நாளாக படிப்பு அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, படிக்க முடியல. காலையில் எழுந்துச்சி எங்களால் சமைச்சிட்டு வேலைக்கு போக முடியல. எல்லாருமே நாங்கள் வேலைக்கு போகிறவங்க, யாரும் வீட்டில் இருக்கவங்க இல்லை. சமைச்சிட்டு வேலைக்கு போக முடியல. சாயந்தரம் வந்து என்னால் எதுவும் பண்ணவும் முடியல. நாங்கள் கேட்டால் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாங்க. நாங்களும் போலீஸ் ஸ்டேஷன் போனோம். போனதுக்கு சரியான ஒரு தீர்ப்பு எங்களுக்கு கிடைக்கல. இது வரைக்கும் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கோம். வீட்டுக்கு வந்துட்டு வெளியே தான் உட்காந்துருக்கோம். நாங்கள் இன்னும் வீட்டுக்குள்ளே போகவே இல்லை. நாங்கள் இன்னும் சாப்பிட்ல. காலைல பத்து மணிக்கு சாப்பிட்டது எல்லாருமே, என் பையன் முத கொண்டுமே எல்லோரும் இன்னும் எதுவும் சாப்பிட்ல. இவங்க அஞ்சு மணிக்கு கொண்டாந்து பீஸ் கட்டையை போட்டு விட்றேன்னு சொன்னாங்க, இன்னும் போட்டு விடவே இல்லை. அது கேட்டதுக்கு முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
இப்போ காவல் நிலையத்தில் வெயிட் பண்ணுறதுக்கு என்ன சொன்னாங்க போலீஸ்காரங்க?
காவல் நிலையத்தில் வெயிட் பண்ணதுக்கு இவங்க பண்ணி தரேன்னு சொல்லி சொன்னாங்க. பட் அவங்கக்கிட்ட அந்த வீட்டுக்கார லேடிஸ்கிட்ட பேசுனதுக்கு என்னால் முடியாது, நான் கொண்டாந்து பீஸ் கட்டையை போட மாட்டேன், அவங்க ஒன்று காலி பண்ணணும், இல்லைன்னா பணத்தை கட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. நாங்கள் ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கோம்.
மாதம் வாடகை எவ்வளோங்க? எத்தனை வீடு இருந்திருக்கீங்க
மாதம் நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வாடகை.
வந்து?
கரண்ட் பில்லு இது வரைக்கும் இரநூத்தம்பது ரூபா தான் வந்திருக்கு. இந்த மாதம் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஆறு ரூபா வந்திருக்கு. அதுவும் நான் கட்டலைன்னு சொல்லலை, நான் கட்டுறேன்னு தான் சொல்லியிருந்தேன். பத்து நாள் இருக்க எனக்கு சனிக்கிழமை தான் சம்பளம், அவருக்கு சனிக்கிழமை தான் சம்பளம். நாங்கள் சம்பளம் வாங்கி கட்டுவோமா, இல்லை நாங்கள் குடியிருக்க வீட்டை அப்படியே விட்டுருவோமா? இதே எங்கள் சொந்த வீடாக இருந்தால் நாங்கள் கட்டுவோம்ல. அதுக்குள்ளே எதுக்கு அவங்க ஃபீஸ் கட்டியே பிடுங்கிட்டு போயிட்டாங்க?
இது கொசுக்கடியில் வீட்டில் இருக்க முடியல, ரொம்ப சிரமம்.
கொசுக்கடியில் வீட்டில் இருக்க முடியல. இது நாங்கள் காவல்துறையிலையும் தெரிவிச்சுட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க வந்து விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்க ஏதுன்னு எங்களுக்கு இது வரைக்கும் தெரியாது. எங்கள் ஃப்ரெண்டு மூலிமா நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்தோம். எட்டு மாதம் ஆகுது. அப்பப்போ வந்து சின்ன சின்ன அட்வைஸ் எல்லாம் பண்ணிட்டு போவாங்க. ஓகே, கூட பிறந்தவங்க வந்து அட்வைஸ் பண்ணுவாங்கல்ல அப்படின்ற மாதிரி தான் நானும் க இதாக இருந்தேன். தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத வார்த்தை, அவங்க வராங்க இவங்க வராங்கன்னு போய் தேவையில்லாமல் ஒரு குடி இருக்கோம் அப்படின்னா எப்படி பேசணுங்கிற ஒரு வரைமுறை இல்லாமல் எங்களை பேசியிருக்காங்க நேற்றுக்கு அவங்க.
சரி, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என்னோடய பேர் பூங்கொடிங்க சார்.